தற்போது கிடைத்துள்ள செய்திப்படி இன்று காலை பத்து மணிக்குள் சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் கனமழை, லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று பதினேழு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிக்கை விடுத்துள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் லாவண்யா இணைகிறார். வணக்கம் லாவண்யா, மழை விவரம் குறித்தான விவரங்கள் என்ன?
வணக்கம் ஜெயா. இன்று வெயிலினுடைய அளவு இரண்டு டிகிரி முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் உயரக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் நேற்று நள்ளிரவு முதல் தொடர்ந்து நல்ல மழையானது வெளுத்து வாங்கியது. சென்னை மற்றும் அதன் புறநகர் வானிலையை பொறுத்தவரை வானம் இருண்டு காணப்படுகிறது. நகரின் ஒரு சில பகுதிகளில் தற்போது வரை ஒரு லேசான மழையானது பெய்து வருகிறது. மேலும் சென்னையினுடைய பல்வேறு பகுதிகளில் நேற்று நள்ளிரவு அதிகமான ஒரு மழைப்பொழிவானது இருந்தது. அதன் அடிப்படையில் இன்று காலை பத்து மணிக்குள் கோவை, திண்டுக்கல், மதுரை, தென்காசி, தேனி, திருப்பூர், விருதுநகர் உள்ளிட்ட தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தற்பொழுது தகவல் தெரிவித்திருக்கிறது. மேலும் செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், நீலகிரி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரை தீவிரமான மேக வெடிப்பு போன்ற ஒரு மழையானது நேற்று சென்னையில் பெய்தது. இதனால் மணலியில் பதினாறு சென்டிமீட்டர் மற்றும் கொரட்டூரில் பதிமூன்று சென்டிமீட்டர் மழை ஒரு மணி நேரத்தில் பதிவாகியது. இது மிக கடுமையான ஒரு கனமழையாக வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. மணலியில் மொத்த மழை அளவாக இருபத்தி ஆறு சென்டிமீட்டரும் கொரட்டூரில் பதினெட்டு சென்டிமீட்டரும் ஆஹ் பதிவாகி இருக்கிறது. ஆஹ் இன்றைய நிலவரப்படி இன்றும் காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை பகுதிகளில் மீண்டும் இடியுடன் கூடிய மழைக்கு நிறைய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நேற்றைய விட நேற்றைய மழையின் அலை அளவை விட இன்று மழையினுடைய அளவினுடைய தீவிரம் சற்று குறைவாக இருக்கக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜெயா.
மழை நிலவரம் குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.